வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை கணவன் மனைவி கதை. துறவி ஒருவரிடம் கேட்டாள் ஒரு பெண், என் கணவர் நிறைய குறைகளோடு இருக்கிறார். அவரோடு என்னால் இனி வாழ முடியாது. எனவே நான் அவரை விட்டு விலகி விடட்டுமா? அவளுக்கு நேரடியாக பதில் சொல்லாத துறவி, அம்மணி, இங்குள்ள செடிகளில் ஏதாவது ஒன்றை உனக்கு தர விரும்புகிறேன். எது வேண்டும் கேள் என்றார். அப்பெண் ரோஜா செடியை கேட்டாள். அதை பராமரிப்பது மிகவும் கடினம். அதோடு அதில் நிறைய முட்கள் வேறு இருக்கிறதே, இதுவா வேண்டும்? எனக்கு ரோஜாவை மிகவும் பிடிக்கும். அதனால் அதனிடம் உள்ள குறைகள் பெரிதாக தெரியாது என்றாள். புன்னகைத்த துறவி சொன்னார், வாழ்க்கையும் அப்படிதான். பிறரை நேசிக்க கற்றுக்கொண்டால் அவர்களது குறை பெரிதாக தெரியாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.